Tamil Oli உறவுகளுக்கு வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் தேர்தல் நிச்சயம் நடக்கும், அனுரகுமார தெரிவிப்பு. தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சடிக்க தேவைப்படும் பெருந்தொகை பணம். தென்னிலங்கையில் மற்றுமொரு வன்முறை, இசை நிகழ்ச்சியில் மோதல், ஒருவர் பலி, 5 பேர் காயம். வீட்டிலிருந்து வேலை செய்பவர்களுக்கான முக்கிய அறிவித்தல். வாகன இறக்குமதி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். வீடொன்றில் பொல்லால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை. துபாயில் முகாமிட்டுள்ள இலங்கையின் 45 குற்றவாளிகள். திருகோணமலைக்கு அமைச்சர் பந்துல திடீர் விஜயம். இன்று முதல் மீண்டும் வானிலையில் மாற்றம். ஐக்கிய மக்கள் சக்தியின் சகல பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டார் சரத் பொன்சேகா. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்தவிதமான முட்டுக்கட்டை போட்டாலும் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடந்தே தீரும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேச வர்த்தக பிரமுகர்களை நேற்று மாலை காரைதீவில் சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் அங்கு கருத்து தெரிவிக்கையில், எமது நாட்டு மக்கள் காலம் காலமாக நாட்டையும் மக்களையும் அழித்து வருபவர்களுக்கே வாக்குகளை வழங்கி வந்திருக்கின்றார்கள். இதனால் தான் நாடு அனைத்து விதங்களிலும் கெட்டு குட்டிச்சுவராகி இருக்கிறது. இனவாதிகளும் ஊழல்வாதிகளும் இந்த நாட்டை ஆண்டதால் தான் நாட்டில் இனவாதம் மேலோங்கி பொருளாதாரம் சீரழிந்து அனைத்து விதத்திலும் நாடு பின்னடைந்து காணப்படுகிறது. இனவாதத்தை முதலீடாக பயன்படுத்தி ஆட்சி நடத்திய ராஜபக்சக்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. மத்திய வங்கி கொள்ளையில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்கவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. வீடமைப்பு அமைச்சின் பணத்தை வீணடித்த சஜித் பிரேமதாசாவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் அரசாங்கத்திடமிருந்து மதுபான விற்பனை சாலை அனுமதி பத்திரம் பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சஜித்துடன் உள்ளனர். இதை சஜித் மறுப்பாரா? சஜித் தரப்பினர் பகலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஊழல் செய்கின்றனர், இரவில் கூடல் செய்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க என்ன முடிச்சுகளை போட்டாலும் அடுத்த 2.5 மாதங்களுக்கிடையில் ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மகத்தான வெற்றியை பெற்று அதன் மூலமாக எமது நாட்டு மக்கள் விரும்புகின்ற மக்களாட்சி நிச்சயம் மலரும். எமது ஆட்சியில் இனவாதம் இருக்காது, பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், எமது மக்களுக்கு மீட்சி ஏற்படும். தென்னிலங்கை மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றித்து நிற்கின்றனர். அதேபோல தேசிய மக்கள் சக்தி மூலமாக மக்கள் ஆட்சி உருவாக்கப்படுவதில் கிழக்கு மக்களும் பங்காளிகளாக இணைய வேண்டும்.
மாற்றத்துக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைவோம், இளைஞர்களுக்காக நாம் அனைவரும் வாழ்வோம், புதிய தேசத்தை கட்டியெழுப்புவோம் என தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு 600 தொடக்கம் 800 மில்லியன் ரூபாய் வரையான பணம் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அச்சகமா அதிபர் கங்கா கல்பானி லியனகே தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளின் அளவை பொறுத்து இந்த தொகை குறைக்கப்படலாம். அதேவேளை தேர்தல் தொடர்பான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆவணங்கள் இதுவரை அச்சடிக்கப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலானது எதிர்வரும் செப்டம்பர் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் 17ஆம் திகதிக்கும் இடையில் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை வீரகெட்டிய மொராய பிரதேசத்தில் இடம்பெற்ற மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் 5 பேர் காயமடைந்துள்ளனர். மொராய பிரதேசத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியின் போது இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட மோதலின் முடிவில் இந்த மரணம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கூரிய ஆயுதத்தால் தாக்கி இந்த கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் வீரகட்டிய மொரைய பிரதேசத்தைச் சேர்ந்த 30 வயதுடைய இளைஞர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த மோதலில் காயமடைந்த 5 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் தங்காலை மற்றும் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் அவர்களது நிலைமை மோசமாக இல்லை என வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தற்போது உருவாக்கப்பட்டுள்ள புதிய தொழிலாளர் சட்டத்தின் கீழ் வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கு அல்லது தொலைதூர இடத்திலிருந்து வேலை செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகளை வழங்குவது குறித்து நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன எழுப்பிய வாய்மூல கேள்விக்கு பதிலளிக்கும் போது தொழிலாளர் அமைச்சர் மனுச நாணயக்கார குறித்த சட்ட ஏற்பாடுகள் தொடர்பில் தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போதுள்ள 13 சட்டங்களை ஒன்றிணைத்து தொகுக்கப்படும் புதிய தொழிலாளர் சட்டத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்படவுள்ள முக்கிய மாற்றங்களில் இதுவும் ஒன்றாகும். சுற்றுலாத்துறைக்கான 1000 வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும், ஆனால் இறக்குமதி செய்யப்படவில்லை என அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இவற்றில் 250 பேருந்துகள் மற்றும் 750 வேன்களும் உள்ளடங்கும் என்றும் இதற்கு சுற்றுலா அமைச்சகத்தின் அனுமதி தேவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி குறித்து ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்ட குழு ஜூலை 4ஆம் தேதி கூடி அதன் இறுதி அறிக்கையை ஆகஸ்ட் 2வது வாரத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நாணய மாற்று வீதத்தை பாதிக்காத வகையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது சாத்தியமானதாக அமையும் என தான் நம்புவதாக ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அந்த வகையில் சரக்கு போக்குவரத்து வாகனங்கள், பிற போக்குவரத்து சேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் சாதாரண வாகனங்கள் மற்றும் தனியார் வாகனங்கள் ஆகியவை இறக்குமதி தடை நீக்குவதற்கு வாய்ப்புள்ளதாக அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய குறிப்பிட்டுள்ளார்.
ரத்னபுரியில் பொத்துப்பிட்டிய ரம்புக்க பகுதியில் உள்ள வீடொன்றில் பொல்லால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக பொத்துப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் ரம்புக்க பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடைய நபர் ஒருவரை கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவருக்கும் அயல் வீட்டில் வசிக்கும் நபர் ஒருவருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அயல் வீட்டில் வசிக்கும் நபர் மேலும் 2 நபர்களுடன் இணைந்து தாக்குதலை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை சம்பவம் தொடர்பில் 28 முதல் 35 வயதுக்குட்பட்ட அயல் வீட்டில் வசிக்கும் நபர் உட்பட 3 சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவரது சடலம் ரத்னபுரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை பொத்துப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இன்டர்போல் என்ற சர்வதேச போலீசாரால் சிவப்பு பட்டியலிடப்பட்ட 45 இலங்கை குற்றவாளிகள் வெளிநாடுகளில் பெரும்பாலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து இந்த நாடுகளுடன் கைச்சாத்திடப்பட்ட நாடு கடத்தல் உடன்படிக்கைகளின் அடிப்படையில் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. அத்துருகிரியவில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் பிரபல குற்றவாளியான கஞ்சிப்பான இம்ரான் துபாயில் பதுங்கியிருக்கும் லொக்குப்பட்டி மற்றும் கோணாக்கோவிலைச் சார்ந்த ஆகிய குற்றவாளிகளின் உதவியுடன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இலங்கையில் சட்டவிரோதமான செயற்பாடுகளை மேற்கொண்டு வரும் வேளையில் பிடிபடுவதை தவிர்ப்பதற்காக ஆரம்பத்தில் துபாயில் தஞ்சம் புகுந்த பல தேடப்படும் குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தற்போது வேறு நாடுகளுக்கும் இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இலங்கை அதிகாரிகள் துபாய் அதிகாரிகளுடன் இணைந்து சிவப்பு அறிவிப்புகளில் அடிப்படையில் சில இலங்கை குற்றவாளிகளை கைது செய்து பின்னர் இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளனர். அத்துடன் இலங்கையின் அவர்களது தொடர்புடைய 5 குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலைக்கு வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்தன விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கான மக்கள் சந்திப்பு வேலை திட்டத்தின் கீழ் நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இதில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்தன பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இதன்போது வீதி அபிவிருத்தி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தென்மேற்கு பிராந்தியத்தில் இன்று முதல் அடுத்து வரும் சில தினங்களுக்கு மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சபரகம மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 50 மில்லிமீட்டருக்கும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அந்த கட்சியின் சகல பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார்.
இதன்படி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவை நாடாளுமன்ற குழு கூட்டம் உள்ளிட்ட கூட்டங்களுக்கு இணைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தொடர்பில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா முன்வைத்த விமர்சனங்கள் மற்றும் அவரது செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.